எந்த கிரிக்கெட்டரும் செய்யாத சாதனையை படைத்த ஹிட்மேன் ஒரே மைதானத்தில் 100 சிக்ஸ். டி20 கிரிக்கெட்டில் ஒரே மைதானத்தில் 100 சிக்சர்கள் அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை Rohit Sharma படைத்துள்ளார். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையேயான 25வது லீக் போட்டி நேற்று மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்றது. இதில் முதலில் பேட்டிங் செய்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு 20 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளை இழந்து 196 ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக கேப்டன் Faf du Plessis 61 ரன்களும், Dinesh Karthik 53 ரன்களும், ரஜத் பாடிதர் 50 ரன்களும் எடுத்தனர். இதைத் தொடர்ந்து 197 ரன்களை வெற்றி இலக்காக கொண்ட மும்பை இந்தியன்ஸ் அணியில் இஷான் கிஷன் மற்றும் Rohit Sharma இருவரும் தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். இதில் இஷான் கிஷன் தொடக்கம் முதலே அதிரடியாக விளையாடி 7 பவுண்டரி 5 சிக்சர் உட்பட 69 ரன்கள் எடுத்துக் கொடுத்து ஆட்டமிழந்தார். இவரை தொடர்ந்து நிதானமாக விளையாடிய Rohit Sharma 24 பந்துகளில் 3 பவுண்டரி 3 சிக்சர் உட்பட 38 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இந்த போட்டியில் 3 சிக்சர் அடித்ததன் மூலம் ஒரே மைதானத்தில் டி20 கிரிக்கெட்டில் 100 சிக்சர் அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். இதற்கு முன்னதாக 97 சிக்சர்கள் விளாசியிருந்த Rohit Sharma நேற்றைய போட்டியில் 3 சிக்சர்கள் விளாசியதன் மூலம் 100 சிக்சர்கள் அடித்த வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். கிரிக்கெட் வரலாற்றில் வேறு எந்த வீரரும் இது போன்ற ஒரு சாதனையை இந்த மைதானம் மட்டுமின்றி வேறு எந்த ஒரு மைதானத்திலும் நிகழ்த்தியதில்லை. மேலும் ஒரு அணிக்கு எதிராக அதிக சிக்சரும் விளாசியிருக்கிறார். இதில் டெல்லி கேபிட்டல் அணிக்கு எதிராக 49 சிக்சர்கள் விளாசிய ஹிட்மேன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிராக 38 சிக்சர்களும், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிராக 37 சிக்சர்களும் விளாசியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த IPL 2024 தொடரில் மும்பை இந்தியன்ஸ் விளையாடிய 5 போட்டிகளில் 2 வெற்றியும் 3 தோல்விகளையும் அடைந்து புள்ளிப்பட்டியலில் 7வது இடம் பிடித்துள்ளது. ஆரம்பத்தில் விளையாடிய 3 போட்டிகளில் ஹார்டிக் தோல்வியோடு புள்ளிப்பட்டியலில் 10வது இடத்தில் இருந்தது. டெல்லிக்கு எதிராக நடந்த போட்டியில் வெற்றி பெற்று முதல் வெற்றியோடு புள்ளிப்பட்டியலில் 8வது இடத்திற்கு முன்னேறியது. கடைசியாக ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் 7வது இடத்திற்கு முன்னேறியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியை தொடர்ந்து வரும் 14ஆம் தேதி மும்பை வான்கடே மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை எதிர்கொள்ள உள்ளது.